ஏய், யார் யா இவன்? சுத்த காட்டு பயிலா இருக்கான். இவனா எனக்கு சம்மந்தி? பாவாடை தாவணி கட்டிட்டு வருது, அதான் அவன் பொண்ணா? அவன மாதிரியே இருக்குது. ஐயோ, இந்த பொண்ணோட கல்யாணம் நடக்கவே கூடாது நாயுடு.
சிவன் எதுக்கு இங்க வந்தான்? இவனை
நில்றா நில்றா
டேய் டேய், என்னங்க இது?
விடக்கூடாது பாவனா.
நில்றா. வீடு தேடி வந்திருக்காரு. என்ன இருந்தாலும் அவர் மாப்பிள்ளையோட அப்பா, நம்ம சம்மந்தி, மல்லிகாவுக்கு மாமனாரு. யாரும் எதுவும் பேசாதீங்க, நான் பேசிக்கிறேன், வாங்க.
ஹாய்,
வணக்கம் சம்மந்தி, வாங்க வாங்க. கல்யாண பத்திரிக்கை அடிச்சு முத முதல்ல குலதெய்வம் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டு வரோம். உள்ள வாங்க சம்மந்தி, வாங்க.
யாருக்கு யாரா சம்மந்தி? பாத்தியா நாயுடு, பெரிய மனுஷன்னா பெரிய மனுஷன்தான். நான் கூட என்னமோ எதுவும் நினைச்சேன், நீங்கள் ரொம்ப தன்மையான ஆள் போல் இருக்கே. அதனால நான் சொல்ல வந்த விஷயத்த நீங்கள் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க.
ஏய், எது சொல்றதா இருந்தாலும் போன்ல சொல்லிருக்கலாம்ல, இங்க எதுக்கு வந்த?
ஏ பாத்தியா, பெருசு பெருசு தான். இந்த பக்கம் அந்த சின்ன பிள்ளைங்க இருக்குதா பாருங்க, பிபி வந்த மாதிரி குதிக்குது. கொஞ்சம் அடங்குடா, கூல் கூல். என்ன விஷயம்னு சொல்ல தானே போகிறேன். உள்ளே போய் பேசுவோம், வெயிலாக இருக்குது, வாங்க.
அப்பா உங்களுக்கு தெரியாதுப்பா, இவன் தேவையில்லாம ஏதோ பிரச்சனை பண்ண வந்திருக்கான். நீங்க சும்மா இருங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
டேய், நான் சொல்றேன்ல, வீடு தேடி வந்தவங்க யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட கோவப்படக்கூடாது.
இல்லப்பா, இவன் ஏதோ வில்லங்கம் பண்ண வந்திருக்கான்ப்பா, எல்லாத்தையும் கெடுக்கிறதுக்கா.
என்ன நாயுடு இந்த பட்ஜெட் படத்தில் நடிப்பானுங்களே புது ஹீரோங்க, ஆர்வத்தில் தொகுறு தொகுறுன்னு தொகுருவாங்களே, அந்த மாதிரியே தொகுறிட்டே இருக்கிறான். ஐயய்யே, போகும்போது இவனை ரெண்டு போடு போடுறான்.
ம், சரிங்க.
அடங்குடா, பேசாம வாடா.
அப்பா
மல்லிகா வா.
என்ன சம்மந்தி இங்க உக்காந்துட்டீங்க? உள்ள வாங்க
சம்பந்தியா? டேய் முட்டாள், நீ எப்படி இருக்கிற நான் எப்படி இருக்கிறேன், நான் உனக்கு சம்பந்தியா? சம்பந்தின்னு கூப்பிடுறது இம்சியா இருக்க.
சம்மந்தி, உள்ள போய் பேசலாம் வாங்க.
ஆ இல்லை இல்லை இல்லை, உள்ளே போகணுன்னா ஷூ அவுக்க வேண்டியிருக்கும். இந்த இடம்லாம் அசிங்கமாக இருக்குது, ஷூ அழுக்காயிடும். நீங்கள் இப்படி உட்காருங்க, எங்கேயோ உட்காந்து பேசுவோம் வாங்க.
ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, சொல்லுங்க.
ஆ மறந்தே போயிட்டேன், நல்ல வேளை ஞாபகப்படுத்தினாங்களே நாயுடு. ஆமாம், இதான் உங்கள் பொண்ணா?
ஆமா.
பேர் என்னம்மா?
மல்லிகா.
கொல்லி
மல்லிகா.
மல்லிகா. மல்லிகா, சீ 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 சீ, எனக்கு பிடிக்காத பூ. மல்லிகா ராஜேஷ், நல்லா இல்லையே? ஏன் நாயுடு இப்படி யோசிச்சு பாரு, ராஜேஷ் மல்லிகா, அதுவும் கன்றாவியா இருக்கே.
யோ, நீ எதுக்கு இப்ப இங்க வந்த? அத முதல்ல சொல்லியா.
டேய் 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 வாய முடுற. பெரிய மனுஷங்க பேசிட்டு இருக்கிறோம், துள்ளுற ஷூ சைலண்டா இருக்கணும் நான் பேசும்போது எல்லாரும். ஆ எங்கிட்ட தானே பேசிட்டு இருக்காரு ஐயா.
என்ன?
இப்போ என் பையனை பத்தி உங்களுக்கு தெரியும்.
ம்,
யூகேக்கு போயிட்டு வந்தவன், லண்டன்ல எம்பிஏ முடிச்சவன். என்ன ஒண்ணு உங்க பொண்ணு மாதிரி பெயிண்ட் அடிச்ச மாதிரி வெள்ளையா இருக்க மாட்டான், கருப்பா தான் இருப்பான். ஆனா ஹேண்ட்ஸமா இருப்பான். ஆ? இப்போ உங்க பொண்ணு வாழ்க்கை இப்படி அமையணும், அது எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு உங்களுக்குள்ள ஒரு கற்பனை இருக்கும்ல. அதே மாதிரி புள்ளைய பெத்தவன் நான். எனக்கு என் புள்ள வாழ்க்கை எப்படி இருக்கணும், இந்த மாதிரி அவன் எதிர்காலம் அமையணும்னு ஒரு கற்பனை இருக்கிறது நியாயம் தானே?
நியாயம்தான். பெத்தது ஆணோ பொண்ணோ எதுவா இருந்தாலும் அவங்கள நல்லபடியா கரையேத்தணும்ன்றது பெத்தவங்களுக்கே உண்டான நியாயமான ஆசை தானே.
பாத்தியா நாயுடு எப்படி கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கிறாரு பெருசு. இப்போ ஐயா நீங்க கனவு கண்டபடி உங்க பொண்ணு வந்து ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது உங்களுக்கு ஜாக்பாட்டு. ஆனா அந்த மாதிரி மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஐயோ நடக்கூடாது. நடந்துடுச்சுன்னா ராஜேஷ் அப்பன்ற பொசிஷன்லேருந்து என் நிலைமையை நினைச்சு பாருங்க, நான் எவ்வளோ பாவம்.
அப்பா, இவன் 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 ஏதோ தேவையில்லாம பிரச்சனை பண்றதுக்கு வந்திருக்கான்ப்பா. நான் சொன்னலப்பா. ஏய், எந்திரா முதல்ல.
சும்மா எல்லாத்துக்கும் துள்ளிக்கிட்டே இருக்காதடா. ஐயா ஏதோ சொல்ல வராருல்ல, சொல்ல விடு. ஐயா நீங்க சொல்லுங்க.
குட். ஆ நாயுடு, சூட்கேஸில் பணம் வச்சிருக்கேன்ல, அதை எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட கொடு.
சார். ஆமாம் சார்.
யோ நெல்லியா, எதுக்கு போனா?
சரி சார்.
எதுக்கு பணம்னா, இங்க பாருங்க, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம் தரேன். உன் பொண்ணு அழகுக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி இந்த கிராமத்திலேயே ஒரு சுப்பனோ மாக்கானோ இல்லை குப்பனோ ஏதோ ஒரு கைசடை அவன் தலையில இந்த பொண்ணை கட்டி விடுங்க. பணம் பத்தலையா எக்ஸ்ட்ரா வேணா தரேன்.
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஏய், எங்க சும்மா இருடா, பேசிட்டு இருக்காரு.
வா, நான் சொன்னல உங்களை அடிச்சு தூக்கி தூக்கி மிதிங்கப்பா.
அமைதியா நில்லு.
பேசாதடான்னு சொல்றேன்ல. இந்த பார், சென்னையில இருக்கிற சிதம்பரம் ஐயா புள்ள ராஜேஷுக்கும் என் மக மல்லிகாவுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணி பத்திரிக்கைலாம் அடிச்சு முடிச்சாச்சு.
ஆ
இதுல எந்த மாற்றமும் இல்ல.
ஐயோ இவனும் கத்துறானே, கத்துறாரு.
நீ போ, போயா.
ஏய், ஆள் மட்டும் வளர்ந்தா பத்தாது, அறிவு வளரணும். ஏதோ பெருசா இருக்கிறேன்னு சொல்லிட்டு பதவிசா பேசுனா எதையும் புரிஞ்சுக்க மாட்டியா நீ? இந்த கல்யாணம் நடக்க கூடாது.
சார் சார், ஏய், யார் மேல கை வைக்கிற பொண்ண?
ஏய், யார் மேல கை நீட்டுற? எங்க வந்து ஒரு
யாருகிட்ட என்ன பேசுற?
எங்கடா வந்தீங்க?
ராமு, கேட்டு எழுத்து மூடுறா.
ஏய், நில்லுடா, நில்லுடா.
ஆ
ஒரு பையன் வெளியில போக கூடாது.
நாயுடு,
எங்க வந்து என்னடா பேசிட்டு இருக்கிற நீ?
நீங்க வாங்க இந்த பக்கம்.
நீ உயிரோட ஊர் திரும்ப மாட்ட.
ஏய், வாடா இங்க. ஏய் ஏய், அன்னைக்கே உன்னை கதிர் போலீஸ் ஸ்டேஷன்ல அடிச்சு கொன்றுப்பான். என்னால நீ உயிர் தப்பிச்ச. ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இந்த வீட்டுல ஒரு கல்யாணம் வச்சிருக்கேன்டா, அதனால நீ தப்பிச்ச. இல்ல இங்க உன்னை கழுத்தெடுத்து கொன்றுவேன். ஏய், நான்
ராமு போடா, பேசாம இருடா.
உயிர் மேல ஆசை இருந்தா உயிரோட இப்பவே ஓடி போயிடு. மரியாதையா போயிடு. போ, போடா, போடான்ற, போடா,
போடா
பெரிய மனுஷன் நினைச்சா ரவுடி மாதிரி
ஓடு ஓடு. டேய் நில்றா,
ஆ நிக்க மாட்டேனே.
சார், உங்களை தான் சார்.
நில்றான்ற,
நில்றா,
சார் வாங்க சார், உங்களை தான் சார்.
என்ன விளையாடுறியா? உனக்கு என்ன உன்னையே அடிக்கிறான், என்ன தானே அடிக்கிறான்?
சார் அந்த குடும்பமே சரியான காட்டான் குடும்பம் சார். அந்த பொம்பளைய பார்த்தாலே பத்து பேர் அடிப்பா போல இருக்கு. வாங்க சார்.
வேணாம் நாயுடு, எஸ்கேப் ஆயிடலாம்.
வாடாங்கிறல்ல,
வாடா.
அடிக்க மாட்டார் சார், நான் பாத்துக்கிறேன்.
கோமதி
நீங்க வாங்க.
நீயா?
தட்டேடு. சம்பிரதாய பிரகாரம் முதல் பத்திரிகையை சம்மந்திக்கு தானே வைக்கணும்.
ஆமாங்க.
குடு.
ஆ
சம்மந்தி, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், கண்டிப்பா நீங்க கல்யாணத்துக்கு வரணும். எடுத்துக்கங்க. எட்ரா பத்திரிகை எட்ரா.
ஆ
இந்த பார், சம்மந்தின்ற முறையில என் மரியாதையை நான் செய்துட்டேன், ஓ மரியாதையை நீ காப்பாத்திக்க.
ஆ
இது கிராமம், ஒரு குரல் கொடுத்தா போதும், ஊரே ஒண்ணு சேர்ந்து சந்து சந்தா ஓட விட்டு உன் சதைய பீஸ் பீஸா கிழிச்சு எடுத்துருவாங்க. ஜாக்கிரதை, ஓடு, போடான்ற,
போடா.
அவர் தான் சொல்லிட்டார்ல, வாங்க சார்.
நில்றா. இந்த பார், பத்திரிக்கை வச்சுட்டாங்களேன்னு கல்யாணத்துக்கு வர்றதா இருந்தா ஒழுங்கு மரியாதையா வேட்டி சட்டையில வரணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி காகிதம் பொறுக்கிறவன் மாதிரி கந்தல் ட்ரெஸ்ல வந்த மவனை நீயே கந்தல் ஆயிடுவ. போடா, ஓடு.
வா நாயுடு, ஓடிடலாம்.
வந்துருங்க சார்.
தட்டை போடுறி, போய் எல்லாரும் வேலையை பாருங்க, போங்க. டே ராமு, உள்ள போடா.
வாங்க.
வந்துட்டானுங்க.
ம்.
மல்லிகா,
ஏங்க, உங்க அப்பா இங்க வந்திருந்தாரு.
என்னது அந்த ஆளு அங்க வந்தானா?
ஆமாங்க,
அவ எதுக்கு அங்க வந்தான்?
நாங்க கோவில் போயிட்டு வந்துட்டு இருந்தோங்க. வீட்டு வாசல்ல கார் நின்னுட்டு இருந்தது. அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா ரெண்டு மூணு அடியாளங்களோட உங்க அப்பா அங்க இருந்தாரு. எங்களை பத்தி கேவலமா பேசினாருங்க. எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துவீங்கன்னு பாக்குறேன்னு சவால் விட்டாருங்க. எங்க அப்பாவுக்கு கோவம் வந்து அவர் அடிச்சுட்டாருங்க. ராமண்ண கூட்டிட்டு வந்த அடையாளங்களெல்லாம் அடிச்சு துரத்திட்டாரு. அப்பா கையில இருந்த பத்திரிகையை திணிச்சு கல்யாணத்துக்கு வா, உனக்கு முறைப்படி சம்பந்தி முறை செஞ்சாச்சுன்னு சொல்லி அமிச்சாருங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. எங்க எங்க அப்பா அடிச்சதுனால அவர் கோவத்துல வர போயிருக்காரு. எங்க இந்த கல்யாணம் நடக்குமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
அத்தை, ஃபீல் பண்ணிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? ஆ, வாங்க சாப்பிடுங்க.
வேண்டாம் பாரதி, அந்த சண்டால நம்ம ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ண விட மாட்டான். அவன் இருக்கிற வரைக்கும் நம்ம குடும்பத்துல நல்லது நடக்கவே நடக்காதுடா. அவன் நடக்கவும் விட மாட்டான். மல்லிகா வீட்டுக்கு போய் இந்த கல்யாணத்தை எப்படி நடத்துறீங்கன்னு பாக்குறேன்னு மிரட்டி இருக்கான் பாரதி. அவனுக்கெல்லாம் நல்ல சவை வராது.
அத்தை, நீங்க பயப்படாதீங்க, இந்த கல்யாணம் நடக்கும். நடராஜன் மாமா என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், எதுக்காகவும் இந்த கல்யாணம் நிக்காது. நீங்க தைரியமா இருங்க. மாமா கிட்ட நான் பேசுறேன். நீங்க இப்ப அழுதுட்டு இருக்காம சாப்பிடுங்க.
பாரதி, நிஜமா இந்த கல்யாணம் நடக்குமாடா?
கண்டிப்பா நடக்கும் அத்தை. நீங்க முதல்ல இப்போ சாப்பிடுங்க. ம்,
வேணாண்டா.
சாப்பிடுங்க. ம், கல்யாண வேலை எவ்வளோ இருக்கு, நீங்க தானே இழுத்து போட்டு எல்லாம் செய்யணும். அதுக்கெல்லாம் தெம்பு வேண்டாமா? அதுக்கு தான் சொல்றேன், அழாம சாப்பிடணும். ம், சாப்பிடுங்க.
கண்டிப்பா கல்யாணம் நடக்குமா பாரதி?
கண்டிப்பா நடக்கும் அத்தை, நீங்க சாப்பிடுங்க.
நீ சாப்பிட்டியாடா?
ஆ, நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க. மாமா, என்ன மாமா இன்னும் அதையே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா, நட்ராஜனை நம்ம அவ்வளோ லைட்டாக எடுத்துக்கூடாது. அவன் எந்த லெவலுக்கு வேணா போவான்.
ம், ஆமா மாமா, கல்யாணத்தை நிறுத்த நடராஜன் மாமா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாரு. ஏமாந்தா தப்பாயிடும்.
நம்ம வேணா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா?
ஐயோ, போலீஸ் கிலீஸ்னு போவாதரா, அந்த பையன் அசிங்கம் பண்ணிடுவான். அவன் அந்த மாதிரி எதுவும் பண்ணுறதுக்கு முன்னால் குவைட்டாக கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு பார்க்கணும்.
மாமா, நான் ஒன்னு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு? நீ எப்போ நல்ல யோசனை தானே சொல்லுவே, சொல்லு.
மாமா, ராஜேஷ்க்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சு அது மூலமா பணம் பார்க்கணும். அதான் நடராஜன் மாமாக்கு ஆசை. ராஜேஷ் வாழ்க்கை நல்லா இருக்குமா, அவன் சந்தோஷமா வாழ்வானான்னு அவருக்கு அக்கறை இல்ல. கல்யாணம் அவரு வேண்டான்னு சொல்லல, மல்லிகா மாதிரி ஒரு சாதாரண பொண்ணு வேண்டாம் தான் நினைக்கிறாரு.
அண்ணே, கல்யாணம் எனக்கு, அவனுக்கு இல்ல.
பணக்கார பொண்ணுலாம் தேவையில்லை, நல்ல பொண்ணாக இருக்கணும், அதான் முக்கியம்.
அதான்டா நமக்கு அவனுக்கு வித்தியாசம். நீ என்னம்மா சொல்ல வந்த சொல்லுமா பாரதி.
மாமா, கல்யாணத்துக்கு முன்னால ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டா என்ன?
ரெஜிஸ்டரா? என்னம்மா இப்படி சொல்ற? அவன் கல்யாணத்தை எவ்வளவு விமர்சையா பண்ணணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன், நீ ரிஜிஸ்டர் மேரேஜுங்கிற.
மாமா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி விசேஷமா கல்யாணம் நடக்கும். அதுக்கு முன்னால நம்ம சேஃப்டிக்காக ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். நான் ராம் கிட்ட கூட பேசிட்டேன்.
அவனுக்கு பயந்துட்டு நம்ம ரிஜிஸ்டர் மேரேஜ் ஏற்பாடு பண்ணுமா?
பயந்துன்னே வச்சுக்கலாம் சந்தோஷ், தப்பில்ல. நாம தோத்துறக்கூடாது, அதான் முக்கியம்.
அதெல்லாம் அவனும் தேவையில்ல. நாயுடுவை கட்டி வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்ல, அதே ட்ரீட்மெண்ட் இவனுக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோயேன், எல்லாம் சரியாயிடும்.
அண்ணா நீங்க சொல்றதுதான் சரி, அவனை தூக்கிடலாம்.
ஏய் அமைதியா இருக்குடா. எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டு தையா தக்கான்னு குதிக்கிறீங்க. என்ன பார்த்தா அது கத்துக்குங்கடா. நான் அந்த மாதிரி கோவப்பட்டதுனால தான்டா நட்ராஜன் அவ்வளவு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டான். அமைதியா இருக்குடா. நீ சொல்லுமா, நீ எப்படி சொல்ற?
நாம எது பண்றதா இருந்தாலும் நடராஜன் மாமாக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. ராஜேஷ்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜேஷை வச்சுதான் அவரை கண்ட்ரோல் பண்ணும்.
ராஜேஷ் விச்சா புரியலையேம்மா.
ராஜேஷை அனுப்பி நடராஜன் மாமா கிட்ட பேச வைக்கணும்.
இவனை அனுப்பி என்ன பேச வைக்கணும்?
நானா இன்னொரு தடவை அவனை பார்த்தேன் அடிச்சு கொன்னுடுவேன்.
ராஜேஷ், நீயும் சந்தோஷ பார்த்து கேட்டுட்ட.
ராஜேஷ் அமைதியாடுறா. பாரதி என்ன சொல்றான்னு கேளு முதல்ல பொறுமையா.
நடராஜன் மாமா என்ன பண்ணி நம்ம குடும்பத்துல குழப்பத்தை பண்ணாரோ அதேதான் நீயும் பண்ண போற. முதல்ல கோவத்தை குறைச்சுக்கோ. நடராஜன் மாமாவை போய் பாரு. எனக்கு மல்லிகாவை பிடிச்சிருக்கு, நான் விரும்பிதான் பெரியப்பா இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்றாரு. நீங்க ஏதாவது எனக்கு செய்யணும்னு நினைச்சா தயவு செஞ்சு என் கல்யாணத்துல சம்மந்தப்படாதீங்கன்னு மட்டும் சொல்லிட்டு வா. குறைஞ்சபட்சம் அவர் பிரச்சனையாவது பண்ணாம இருப்பாரு. அதுக்குள்ள நாம ரெஜிஸ்டர் பண்ணிட்டா சட்டப்படி நீங்க கணவன் மனைவி ஆயிடுவீங்க. அவரை அதுக்கு மேல தலையிட முடியாது. அவர் என்னதான் கெட்டவரா இருந்தாலும் பெத்த பையன் மேல பாசம் இருக்கு.
அந்த சென்டிமெண்ட்டை வச்சுதான் நட்ராஜன் மாமாவை ஆஃப் பண்ண முடியும்.
என்ன நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க விட்டு நான் அவன்கிட்ட போய் பிச்சை எடுக்க சொல்றீங்களா?
டேய் டேய் டேய், ஏன்டா ஆத்திரப்படுற? காமா யோசிச்சு பாரு, எதுக்கா இப்படி சொன்னான்னு யோசிச்சு பாரு. ஆத்திரப்பட்டேன்னா அசிங்கமாயிரும். பெரியப்பா நடந்தாலும் தெரியுமில்ல உனக்கு, எவ்வளவு தூரம் ஆத்திரப்பட்டு எத்தனை பிரச்சனை மாட்டிக்கிட்டேன் நான். கடைசியெல்லாம் அமைதியா இருந்ததுனால தான் நட்ராஜனோட உண்மையான சொரூபமே எனக்கு புரிஞ்சுது. வேகம் பெருசுலடாக்கண்ணா, விவேகம் தேவை.
ராஜேஷ், அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான். நீ கொஞ்சம் டவுட் வராத மாதிரி நடந்துக்கோ.
ராஜேஷ், மல்லிகாவை மனசுல நினைச்சுக்கோ, கோவம் வராது.
ம்.
வரேன் மாமா.
ஆ, கவலைப்படாத கண்ணா, உன் கல்யாணம் நல்லபடியாகவே நடக்கும். அமைதியாரு, எல்லாம் நல்லபடி தான் நடக்கும். போ, ரிலாக்ஸ் பண்ணு போ.
சரிங்க பெரியப்பா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.